வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா 7+ மந்த்ஸ் 7 மாதத்துலேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமான இந்த வின்டர் சீசனுக்கு தகுந்த மாதிரியான ஒரு seasonal weight gaining lunch recipe தான் வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், குழந்தைங்களுக்கு சூப்பராக வெயிட் கெய்னிங் ஆகும். இந்த வின்டர் சீசனுக்கு தகுந்த மாதிரியான இந்த லஞ்ச் ரெசிபி குயிக் அண்ட் ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி இன்னும் நிறைய மம்மீஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வின்டர் சீசனுக்கு தகுந்த மாதிரியான seasonal weight gaining lunch recipe செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் உருளைக்கிழங்கு ஒரு சின்ன உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதே மாதிரி எல்லோ பம்கின் மஞ்சள் பூசணி வந்து எடுத்திருக்கேன். இந்த மஞ்சள் பூசணி வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து இப்போ சீசனல் வெஜிடபிள். இந்த சீசனல் டைமில் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இம்யூனிட்டி அதிகமாகும், அது மட்டும் இல்லாமல் வெயிட்டும் அதிகரிக்கும். இப்போ இது கூடவே ஒரு 2 ஸ்பூன் அரிசியும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக சால்ட்டும் சேர்த்துட்டு நம்ம தண்ணி சேர்த்து இது வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு 4லேருந்து 5 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இந்த வெஜிடபிள்ஸ் அதுக்கப்புறம் ரைஸ் எல்லாமே நல்லா குழைவாக வெந்து வந்துடும். குழந்தைங்களுக்கு நல்லா ஸ்டொமக் ஃபில்லிங்கான ஒரு சூப்பரான லஞ்ச் ரெசிபியாக இருக்கும் இது. இப்போது 5 விசிலுக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மஞ்சள் பூசணி, உருளைக்கிழங்கு, ரைஸ் எல்லாமே நல்லா குழைவாக வெந்துட்டுருக்கு. இந்த உருளைக்கிழங்கும் குழந்தைங்களுக்கு சூப்பராக வெயிட் போடும். அதே மாதிரி இந்த மஞ்சள் பூசணியும் அவ்வளோ சூப்பராக வெயிட் போடும் குழந்தைங்களுக்கு. இப்போ ஒரு மேஷரை வச்சு இதை நல்லா மசிச்சிருங்க. உங்கள் குழந்தைங்க எந்த அளவுக்கு குழைவாக சாப்பிடுவாங்களோ அந்த அளவுக்கு மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போது இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் வந்து ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து நல்லா மெல்ட் ஆகி வந்த உடனே இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு நல்லா டைஜஸ்ட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு அந்த ஃப்ளேவரும் ரொம்ப பிடிக்கும். இப்போ ஜீரகத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சமாக பெப்பர் தூள், அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா மிளகுத்தூள், அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள், இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. ஜீரகத்தூள், மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், பெப்பர் தூள் இதை நாளையும் சேர்த்துட்டு எண்ணெயில் கரிஞ்சு போகாமல் நல்லா வதக்கி விட்டுட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம நல்லா மசிச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த பம்கின் பொட்டேட்டோ ரைஸ், அதை வந்து இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ஃப்ளேவராக இருக்கும். குழந்தைங்க வயிறு நிறைய நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த winter season weight gaining lunch recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.